தோஸ்தில் ஒரு நல்ல வண்டி மிட் ரேஞ்சில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட சூப்பர் எஸ் மின்ட்டு கொடுக்கலாம். எந்த ஒரு டீலருமே வண்டி விற்றதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனைனா எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த பிரச்சனாலும் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க, நம்பிக்கையான இடம். லோ பட்ஜெட்டில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து பாருங்க. 2,30,000 ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஒரு அருமையான வண்டி, 2023 மாடல் வண்டி, இன்னும் சீட் கவர் கூட பிரிக்காத வண்டி, வெறும் 8000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. 6 மாதம் இன்ஜின் வாரண்டி, 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் 0 டவுன் பேமெண்ட்ல எடுத்துகிட்டு போகலாம். உங்ககிட்ட உழைப்பு மட்டும் இருந்தால் போதும். வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் மட்டும் இல்லைங்க, 5 மாதம் கழிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு முழு செலவு நாங்களே ஏற்றுக்கிறோம். இது மாதிரி ஆஃபர்லாம் நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஜாபுக்கு வேகன்சி இருக்குது. நீங்கள் ஒரு மெக்கானிக், உங்களுக்கு வேலை தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நம்மளோட மாறன் கார்ஸ்க்கு வாங்க. உங்களுக்கு 40,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே, நீங்கள் வேலைக்கு சேர்ந்த புதுசுலேயே வந்து உங்களுக்கு 40,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுக்குறோம். தோஸ்தில் ஒரு நல்ல வண்டி மிட் ரேஞ்சில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் மாடலும் கிடையாது, ரொம்ப லோ மாடலும் கிடையாது, மிட் ரேஞ்சில் 2016 மாடல் இது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். நம்ம அட்வான்ஸ் பண்ண உடனே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 4 டயர் புதுசு நம்ம மாற்றி வச்சுருக்கோங்க. பேக்கில் வாழகா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் இருக்குது. வித் பில்லோட வாரண்டியோட இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவோ எதுவுமே சர்வீஸோ எதுவுமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. பாடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாச்சனல் போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க. வண்டி வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் நாய்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4,70,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரேன். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எதுவுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 4,20,000 ரூபாய் வரைக்கும் லோனே கிடைக்கும். பேலன்ஸ் அமௌண்ட்டு ஒரு 50,000 ரூபாய் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், ரேட் நெகோஷியபிள் தான். நீங்கள் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தால் போதும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு அருமையான வண்டி BS4ல் ஒரு தோஸ்து ஓப்பன் பாடி தேடி இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மகிட்ட இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக் இருக்குது. டயர் எல்லாமே மாற்றி வச்சிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண கிடையாது. வந்து பாருங்க, வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட சூப்பர் ஏஸ் மின்ட்டு கொடுக்கலாம். நம்பவே முடியாத ஆஃபருங்க. சென்னையில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் சூப்பர் ஏஸ் மின்ட்டுக்கு 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க எடுக்க முடியும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாமே செம தெளிவாக இருக்கும், நல்ல கண்டிஷனில் இருக்கும். வண்டி வந்து பாருங்கள் என்ன லட்சணமாக இருக்குன்னு.
வண்டி வந்து பாடி, இன்ஜினு எல்லாமே தெளிவாக இருக்கும். டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% நல்ல கண்டிஷனில் இருக்குது. வந்து பாருங்கள். வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டலாம். சூப்பர் ஏஸ் மின்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிலிண்டர் இன்ஜினு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்கு ஈக்குவலான பவரு உங்களுக்கு சூப்பர் ஏஸ்லேயே கிடைக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி பாடியில் வந்துடுது. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடுது. இன்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா 3 சிலிண்டர் இன்ஜின்ன்றதுனால நீங்கள் 2 டன் வச்சு ஓட்டினாலும் உங்களுக்கு வண்டி வந்து பிக்கப்புக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது பிரச்சனை எதுனாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எந்த ஒரு டீலருமே வண்டி விற்றதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. வண்டி எடுக்கும் போதே ஓட்டி பார்த்து எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க. மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த பிரச்சனாலும் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள், நம்பிக்கையான இடம், வண்டி எடுக்கிறதுக்கு நம்பிக்கையான ஒரு இடம். பெஸ்ட்டான சர்வீஸில் உங்களுக்கு எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள், வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனாலும் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வந்து பாருங்க வாங்க. லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு அருமையான வண்டி லோ பட்ஜெட்டில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். 2013 மாடல், சிங்கிள் ஓனருங்க. 2013லேருந்து இப்போ வரைக்கும் சிங்கிள் ஓனரில் ஒரு வண்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2018 19 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஓனர் 4 ஓனர் இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. 2020 21 இதுவே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனரில் மாறிட்டு இருக்கு. ஆனால் 2013லேருந்து ஒரு வண்டி ஒரு ஆள் கைப்பட இருந்ததுன்னா எந்த அளவுக்கு தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்குது, பாடி டயர் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டஸ்ட்டு, இதை விட கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வேணும்னா 2016ல் ஒரு சூப்பர் எஸ் மின்ட் இருக்குது. அது வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.70 அந்த ரேஞ்சில் வரும். வந்து பாருங்கள், எதுனாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். எந்த வண்டி எடுத்தாலும் சர்வீஸும் உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்துடும். நீங்கள் அதே மாதிரி சூப்பர் எஸ் மின்ட் 2018 பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு 3 மாதம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுத்துறேன். தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தாங்க வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்கள், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக என்ன வேணாலும் நாங்கள் பண்ணுவோம். வந்து பாருங்கள் வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் ஒவ்வொரு வீடியோலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் பாடி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 கீர் வண்டி. உங்களுக்கு ரிவர்ஸோட சேர்த்து 6 கீர் வரும். உங்களுக்கு இது வந்து 800 cc engine வர்றதுனால உங்களுக்கு பிக்கப்பு பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே டாப்பாக இருக்கும். ஒரு பெட்ரோல் வண்டிக்கு ஈக்குவலான ஒரு பிக்கப் இருக்கும் இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜினு 2023 மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. நான் உங்களுக்கு திரும்ப 2 வருஷம் எஃப்சி கரண்ட்டில் பண்ணி கொடுத்துட்றேன். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நான் பண்ணி கொடுத்துறேன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2023 மாடல். ஆனால் வெறும் 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டக்கு டக்குன்னு நீட்டு அடுத்த ஓனர்ஷிப்பு கை மாறிடுச்சு.
அதனால உங்களுக்கு இது நான் ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடலுக்கு நான் வெறும் 4,95,000 ரூபாய் தான் கேட்குறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு இன்னும் கம்மி பண்ணியும் கொடுக்குறேன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் இன்னமும் ஷோரூம் கண்டிஷனில் தாங்க இருக்குது. கிலோமீட்டர் வெறும் 8,000 சில்லறை தான் ஓடி இருக்குது. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டியோட நம்பர் வந்து நீங்கள் கம்பெனியில் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது வண்டிக்கு. வண்டி ஓனர்ஷிப் மட்டும்தாங்க டக்குன்னு இன்னொரு ஓனர் கை மாறிச்சு, செகண்ட் ஓனர் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் ஒரு அருமையான வண்டி, கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள் 4,95,000 ரூபாய் மட்டும் தான் கொடுக்குறேன். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து 6 மாதம் இன்ஜின் வாரண்டி, 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் 0 டவுன் பேமெண்ட்ல எடுத்துகிட்டு போகலாம். உங்ககிட்ட உழைப்பு மட்டும் இருந்தால் போதும். வந்து பாருங்க, சிபில் நல்லா இருந்து ப்ரூஃப் எல்லாமே உங்கள் சைடில் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு 0 டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நான் பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஒரு அருமையான வண்டி இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம் நம்ம மாறன் கார்ஸில். வந்து பாருங்க, 2023 மாடல் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கும்போது கம்பெனி தொட்டி கம்பெனி டயரில் இருந்தது. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி டயரில் தான் இருக்குது. இன்னும் டயர் நம்ம மாற்றலை. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000க்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கும். பாடி வந்து புதுசாக நம்ம காட்டியிருக்கோம். பாடி வந்து அறத்தொட்டியில் தான் இருந்தது, ஷோரூம் கண்டிஷனில் தான் இருந்தது. நம்ம புதுசாக இப்போ பாடி கட்டியிருக்கோம். பாடி கட்டி பெயிண்டிங் எல்லாமே எஃப்சிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து அட்வான்ஸ் போட்டிங்கன்னா 4 டயர் புதுசு போட்டு கொடுத்துறோம். எம்ஆர்எஃப்ல கட்டி எல்லாமே கம்பெனி கட்டில் இருக்குது. ஃபுல் ஷோரூம் கண்டிஷன், கம்பெனி கட்டு, கம்பெனி டயர், கம்பெனி பாடியில் இருந்த வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. புதுசாக பாடி கட்டியிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து 6 மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட, 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி நீங்கள் டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து டெஃப் டேங்க் ஆயிலெலாம் புதுசு மாற்றி கொடுத்து பக்காவாக கொடுத்துடலாம். 4 டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாம். பேக்கில் வாழக பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டு கொடுத்துடலாம். இது எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து எவ்வளோ வரும் இந்த வண்டின்னு கேட்டிங்கன்னா 5,20,000 ரூபாய் நான் கேட்குறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். 6 மாதம் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வண்டி எடுக்க முடியும். வண்டி எடுத்ததுக்கப்புறம் 6 மாதத்துக்கு இன்ஜினுக்கும் வாரண்டி, உங்களுக்கு 6 மாதத்துக்கு ஃப்ரீயாக ஸ்கேனிங்கும் பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் வெளியே போயிட்டு 500 1000 நீட்டு ஸ்கேனிங்காக கொடுத்து செலவு பண்ணவே தேவை கிடையாது. நீங்கள் எங்கேயுமே இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு பண்ணவே மாட்டாங்க. காரணம்னா வண்டி விற்றதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு யாராலையுமே 500 1000 கொடுத்து உங்களுக்கு ஸ்கேனிங் பண்ணி தரவே முடியாது. நான் பண்ணி தரேன்னா வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கஸ்டமருக்கு வந்து ஒரு திருப்திகரமாக இருக்கணும், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே நான் பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா BS4ல் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வண்டி வந்திருக்கு. BS4 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டு. அதுலேயும் இந்த 17, 18, 19 இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேரான வண்டிங்க. நம்மக்கிட்ட மட்டும் கிடையாது, மார்க்கெட்லேயே ரொம்பவே ரேரான வண்டிங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஒரு வண்டி மட்டும்தாங்க வந்திருக்கு. 2019 மாடல் இது.
எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாடி வந்து தெளிவாக இருக்கும். அடிஷ்னல் பிளாட்ஃபார்ம்லாம் போட்டு தெளிவாக பக்காவான பா சேனல் போட்டு கட்டியிருக்காங்க. வண்டிக்கு டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 டயர் புதுசு மாற்றி கொடுத்துருவோம். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டு கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து வண்டி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே லோடு ஓட்டுற அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2019 ஒரு 4,40,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். என்ன 2019 இந்த ரேட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க BS4 இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி. நீங்கள் நம்மக்கிட்ட மட்டும் இல்லைங்க, வண்டி வந்து 4 இடம் பார்த்துட்டு கூட இந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். பெஸ்ட்டான முறையில் எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டீலர்கிட்ட எடுக்கிறத விட நம்மக்கிட்ட உங்களுக்கு சர்வீஸ் பெஸ்ட்டாகவே இருக்கும். என்னென்ன சர்வீஸ் பார்த்தீங்கன்னா oil service, radiator service, electrical fault, mechanical fault எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம ரெடி பண்ணுறதுனால வண்டி எடுத்ததுக்கப்புறம் 100% எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டி வந்து பாருங்கள், நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்தால் கூட கண்டிப்பாக அதை நான் பண்ணி கொடுக்குறேன். டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். BS4 கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். வந்து பாருங்கள், இந்த வண்டிக்கு 4,40,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ரேட்டு ஒரு சின்ன நெகோசியேஷனோட உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். 2019 மாடலுக்கு வந்து பாருங்கள் வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 4 லட்ச ரூபா இந்த வண்டிக்கு நான் லோன் பண்ணி கொடுக்குறேன். சிபில் மட்டும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தால் போதும். வந்து பாருங்கள் வாங்க.